அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆணும் பெண்ணும் வந்து ஹோமோசெக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண் புணர்ச்சியை மேற்கொண்டால் மார்க்கத்தினுடைய சட்டம் என்ன என்று கேட்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அல் குர்ஆனிலே பல நபிமார்களை அனுப்பியிருக்கிறான். அதில் வந்து லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹு தஆலா அனுப்பியிருக்கிறான். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமூகத்தில் இருந்த மிகப்பெரிய ஒரு பாவமாக இந்த ஆண் புணர்ச்சி இருந்திருப்பதை நாங்கள் பார்க்குறோம். திருமணத்தை அவர்கள் வெறுத்து ஆண்கள் ஆண்களோடு புணர்ச்சி கொள்கின்ற ஒரு முறைமையை தான் அவர்கள் செய்திருந்தார்கள். அப்போ அதனால தான் அந்த இதற்கு லிவாத் என்று சொல்லி அரபிலே சொல்வார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அதே சொல் தான் இந்த லிவாத் என்பதற்கும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ இது மார்க்கத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு பாவமாக இஸ்லாம் கருதுகிறது. எப்படி விபச்சாரத்திற்கு ஒரு தண்டனை கொடுக்கப்படுகிறதோ, எப்படி விபச்சாரம் நிரூபிக்கப்பட்டால் அதுக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறதோ, அதே போன்று இது செய்யப்பட்ட ஒரு சூழலில் நிரூபிக்கப்படுமாக இருந்தால் அதற்கான தண்டனை கொடுக்கப்பட வேண்டும். அப்போ அந்த தண்டனை எப்படி கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு செய்தியிலே சொல்லி காட்டுகிறார்கள். மன் வஜத்துமுஹு அமலு அமல கௌமி லூத்தின், லூத் நபியினுடைய சமூகத்தினுடைய இந்த செயற்பாடுகளை யாராவது ஒருவர் சொல்வார் செய்வார்களாக இருந்தால் ஃபக்துலுல் ஃபாயில வல் மஃபூல பிஹி, அதை செய்கின்றவர்களையும் இரண்டு சாராரை நீங்கள் கொலை செய்யுங்கள் என்று சொல்லி காட்டினார்கள். அப்போ இதை எப்படி கொலை செய்ய வேண்டும் என்றால், அதுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கப்படுத்துகிறார்கள். ஒரு கிராமத்தினுடைய மலையிலே அவரை நிறுத்தி அவர்கள் இரண்டு பேரையும் வந்து அந்த இதிலே தள்ளிவிட வேண்டும், தள்ளிவிட்டு அவர்களை கொலை செய்யப்பட வேண்டும் என்கிற ஒரு சட்டம் வந்து இதற்காக செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம். இஸ்லாத்தில் வந்து எப்படி நாங்கள் விபச்சாரம் ஒரு ஆணும் பெண்ணும் செய்தால் தண்டனை கொடுக்கிறோமோ, அதே போன்று உடனடியாக இது நிரூபிக்கப்பட்டால், சாட்சிகளின் அடிப்படையில் நிரூபணமாகமாக இருந்தால் இந்த தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. என்றால் இன்றைக்கு உலகத்தில் வந்து இன்றைக்கு எய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய நோய் பரவுவதற்கு இந்த இரண்டும் தான் காரணமாக, அடிப்படை காரணமாக இருக்கிறது. அதில் ஒன்று வந்து ஆண் ஒரு பெண்ணோடு செய்கின்ற விபச்சாரமும், அதே போல் ஆணும் ஆணும் பெண்ணும் பெண்ணும். இது ஆண்கள் மாத்திரம் செய்வது கிடையாது, பெண்களும் செய்கிறார்கள். அப்போ அந்த இரண்டு சாராரும் செய்வதையும் இஸ்லாம் வந்து என்ன செய்கிறது, ஹோமோசெக்ஸ் சொல்லக்கூடிய ஒரு பால் புணர்ச்சி என்று சொல்லி இது சொல்லப்படுகிறது. எனவே மார்க்கத்தில் வந்து இது தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஒரு ஆண்